என் அன்பு தங்கமே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்று என்னுடைய குழந்தையாகிய உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஒன்று நடக்கும். இந்த திருப்பத்தை என் பிள்ளை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதொரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த வராகி முடிவெடுத்து விட்டுத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுக்கின்றேனோ அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். இன்று இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக மட்டுமே இருக்கின்றது. அதனால் என் குழந்தை, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்ய வேண்டும். இன்றைய நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உன்னுடைய தெளிவினை நான் காண வேண்டும். எந்த ஒரு மனக்குழப்பங்களும் இல்லாமல், எந்த ஒரு தடுமாற்றங்களும் இல்லாமல் செய்வதை இன்று நீ சரியாக செய்தால் போதும். என் பிள்ளையே, சந்தேகம் என்பது தடைகளை மட்டும்தான் அறியும், நம்பிக்கைதான் பாதைகளை கண்டறியும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான சரியான பாதையில் நீ சென்று கொண்டிரு. எப்பொழுதும் இந்த தாயானவள் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்துவது போல இனியும் உன்னை வழிநடத்துவாள் என்கின்ற நம்பிக்கையை மட்டும் நீ ஒருபொழுதும் இழந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் எதையுமே பொறுத்து கொள்ளும் பொழுது நீ நல்லவர்களாகத்தான் தெரிவாய். எந்த நேரத்தில் எதிர்த்து கேள்வி கேட்கின்றாயோ அப்பொழுது உன்னை அவர்கள் நிச்சயமாக ஒதுக்கி விடுவார்கள். கேள்விகள் கேட்க தெரிந்துவிட்டதே இவர்களுக்கு என்று உன்னை கெட்டவர்களாக மாற்ற முயற்சிகளை செய்வார்கள். என் பிள்ளையை, இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நினைத்து வருந்தாதே. மனிதன் எப்பொழுதுமே தன்னுடைய நிலை என்னவென்று உணராமல் தான் அவர்கள் செயல்களை செய்து கொண்டிருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. என் பிள்ளையை, எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. உன்னை தவறாக ஒருவர் புரிந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்களை நீ ஒருபோதும் தவறாக எண்ணாதே. ஏன் தெரியுமா? மனிதர்களினுடைய மனதிற்குள் ஒவ்வொருவருக்கும் மனோபாவம் வேறு வேறானது என்பதனை அறிந்து நீ அமைதியாக இரு. உன்னுடைய குணம் இதுவென்றால் அவர்களினுடைய குணம் அது. அது அவர்களுக்காக விதிக்கப்பட்ட விதி என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை தான் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். யாரையும் இங்கு மாற்ற முடியாதல்லவா? யாருடைய எண்ணங்களையும் இங்கு உன்னால் மாற்றிவிட முடியாது. ஆனால் உன்னை உன்னால் மாற்ற முடியும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை உன்னால் நிச்சயமாக மாற்ற முடியும். நீ எதை நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக உன்னால் சரி செய்ய முடியும். எந்த ஒரு விஷயம் உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்றதோ அதை நிச்சயமாக உன்னால் சரியாக செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதே என்று எண்ணி வருந்தாதே. இதற்கு பின்னாலும் உனக்கான மகிழ்ச்சி ஒன்று இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள். இதற்கு பின்னாலும் உனக்கான சந்தோஷம் ஒன்று இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள். யார் சொன்னார்கள் உனக்கு எப்பொழுதுமே கஷ்டங்கள் தான் இருக்கும் என்று? யார் சொன்னார்கள் உன்னால் எதுவும் முடியாது என்று? நான் சொல்ல வேண்டும் என் பிள்ளையே, உன்னுடைய தாயானவள் நான் சொல்ல வேண்டும். உனக்கு இது நடக்காது, உனக்கு இது கிடைக்காது, உன் வாழ்க்கையில் எதுவுமே இனி உன்னை சூழ்ந்து வராது என்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளைக்கு இது நிச்சயமாக நடக்கும். என் குழந்தைக்கு இது சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும் என்று. அப்படி இருக்கும் பொழுது எதை நினைத்து என் பிள்ளை நீ வேதனை கொள்கின்றாய்? எந்த ஒரு விஷயத்தை எண்ணி நீ மனதிற்குள் வேதனைப்படுகின்றாய்? எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நான் நிச்சயமாக தருவேன் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்தாலே போதும். நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது, எதற்காக நடக்கின்றது என்று. எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையின் மீது ஒரு எண்ணம் இருக்கும். எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு கனவு இருக்கும். அதுபோலத்தானே உனக்குள்ளும் இருக்கின்றது. உன்னுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். அதை நனவாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் எந்த காலத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் நடப்பதை தடுக்க யாரையும் நான் விடமாட்டேன். என் பிள்ளைக்கு இதைத்தான் கொடுக்க வேண்டும், இப்படித்தான் கொடுக்க வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் எடுத்து வைத்திருக்கின்ற முடிவிலிருந்து ஒரு நாளும் நான் தவறிச் செல்ல மாட்டேன். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் உன்னுடைய மனநிறைவுக்கான விஷயங்களாகத்தான் இருக்கும். யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு என் பிள்ளை மதிமயங்கி நிற்காதே. அடுத்தவர்களின் எண்ணங்களை உன் மீது திணிக்க முயற்சிகள் நடக்கும். அடுத்தவர்களினுடைய வார்த்தைகளை உன் மீது திணிக்க முயற்சிகள் அதிகமாகவே நடக்கும். அதை நீ பின்பற்றி விட்டால் உன் வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக மாறும். இதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல், இதற்கெல்லாம் ஒருபொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ எந்த நேரத்திலும் இடம் கொடுத்து விடாமல் கவனமாக இரு. என் தங்கமே, திருப்பம் என்பது நீ எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள். இந்த வாழ்க்கை தருவது ஒவ்வொன்றும் உனக்கான மனநிறைவான விஷயங்கள்தான். அதை எந்த நேரத்தில் நீ எப்படி பெற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இது சரியானது என்று நினைத்தால் அது உனக்கு சரி. இது தவறானது என்று நீ எண்ணினால் அது உனக்கு தவறு. எந்த எண்ணங்களாக இருந்தாலும் நீ ஏற்றுக்கொள்வதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்பதனை புரிந்து கொள். எந்த நேரத்திலும் என் பிள்ளை மனதில் காயங்களை தூக்கி சுமக்காதே. யாருடைய வேதனைகளுக்கும் நீ ஒரு நாளும் பொறுப்பாகாதே. அடுத்தவர்களினுடைய கண்ணீருக்கு நீ காரணமாகி விட்டாய் என்றால் இந்த வாழ்க்கையில் அதன் பிறகு எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் உன்னை தேடி வராது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். இந்த வராகி என்னை நீ சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த தாயானவள் எந்த ஒரு விஷயங்களையுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து பறிக்கப் போவது கிடையாது. உனக்கு மேலும் மேலும் பல நல்ல வாய்ப்புகளை நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாருக்காக இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை காலமும் கவலையுற்றாயோ, யாருடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்று நினைத்தாயோ, அதை ஏறக்குறைய நீ செய்து முடித்து விட்டாய். நீ நம்பியவர்கள் எல்லாம் உன்னை கைவிட்ட பொழுதும் என் பிள்ளை உன் நம்பிக்கையை நீ கைவிடவில்லை. இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைத்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரியாக செய்து விட்டாய். இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த விஷயங்களை எல்லாம் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டாய். இனிமேல் நீ நினைத்தது எப்பொழுதும் போல உன்னோடு வந்து சேர வேண்டியது மட்டும்தான் மீதம் இருக்கின்றது. கஷ்டங்களும் கவலைகளும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்றால் இதற்கு பின்னால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகின்றார்கள் என்ற அர்த்தம். தீமைகளை செய்கின்றவர்களும் துரோகத்தை கொடுக்கின்றவர்களும் உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகிறார்கள் என்ற அர்த்தம். தீமையை கொடுக்கின்றவர்கள் விலகிவிட்டாலே இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உனக்கு பின்தொடர்ந்து வந்துவிடும். அதன் பிறகு எதற்கும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. யாருக்காகவும் என் குழந்தை நீ எதையும் தியாகம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படாது. செய்தது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற அன்பை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தெய்வம் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நல்ல திருப்பத்தை நடத்த தயாராக இரு. வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை அடுத்தவர்களிடம் சென்று பெறலாமா வேண்டாமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது. கிடைக்கின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மேலும் வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சந்தோஷமாகத்தான் நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். யாரால் கண்ணீர் சிந்தினாயோ அவர்களே உன் கண்ணீரை துடைப்பார்கள். நீ செய்த அத்தனை உதவிகளையும் நினைவு கூர்வார்கள். உன்னால் அவர்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பலன்கள் கிடைத்திருக்கிறது என்பதை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள்.
இவர்களை எல்லாம் இனிமேல் என் பிள்ளை மனநிறைவோடு இந்த வாழ்க்கையில் நீ சேர்த்து கொண்டு வாழ வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக வரும். தவறை உணர்ந்தவர்கள், உன் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று இவர்களுக்கெல்லாம் நீ முன்னுரிமை கொடுக்க வேண்டும். தவறை உணராமல் நடிப்பவர்களுக்கு ஒரு நாளும் முன்னுரிமை கொடுத்து விடாதே. நல்லவை உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த வராகி உன்னோடு இருப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.